இலங்கையில் பிரத்யேக வகுப்புகளுக்கு செல்லும் மாணவிகள் பாடசாலை சீருடை அணிவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்ட தகவல் சமூக ஊடகங்களில் பகிரப்பட்டு வருகின்றமையை காண முடிந்தது. எனவே இது குறித்து உண்மையை கண்டறியும் நோக்கில் Factcrescendo நிறுவனம் ஆய்வொன்றை மேற்கொண்டது. உண்மையில் பாடசாலை சீருடையை அணிந்து வெளியில் நடமாட வேண்டாம் என்றே பொதுவாக பாடசாலை ரீதியாகவும் மாணவர்களிடம் கோரிக்கைகள் விடுக்கப்படுகின்றன. அவ்வாறான சந்தர்ப்பத்தில் பாடசாலை மாணவிகளின் மீது மாத்திரம் இவ்வாறான தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படும் தகவல் ஆதாரமற்றதாகவே காணப்படுகிறது. எனவே கல்வி அமைச்சு உண்மையில் இவ்வாறான தீர்மானம் ஒன்றை மேற்கொண்டிருக்குமாயின் அது குறித்து பிரதான ஊடகங்களில் செய்திகள் வெளியாகியிருக்கும். எனினும் நாம் மேற்கொண்ட ஆய்வில் அவ்வாறான எந்த ஒரு செய்தியும் வெளியாகவில்லை என்பது உறுதியானது. மேலும் இவ்வாறான தீர்மானங்கள் மேற்கொள்ளப்பட்டமை தொடர்பில் கல்வி அமைச்சின் இணையதளத்தில் எந்த அறிக்கைகளும் வெளியிடப்பட்டிருக்கவில்லை. எனவே நாம் இது குறித்து கல்வி அமைச்சரான பிரதமர் ஹரிணி அமரசூரியவின் செயலாளரை தொடர்பு கொண்டு வினவிய போது இது போலியான தகவல் எனவும் இவ்வாறான எந்த தீர்மானங்களும் கல்வி அமைச்சினால் எடுக்கப்படவில்லை எனவும் அவர் குறிப்பிட்டார். எனவே எமது ஆய்வின் அடிப்படையில் பாடசாலை மாணவிகள் பிரத்யேக வகுப்புகளுக்கு செல்லும் போது பாடசாலை சீருடை அணிந்து செல்வது கட்டாயமாக்கப்பட்டுள்ளதாக பகிரப்படும் தகவல் போலியானது என்பது கண்டறியப்பட்டது.